Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமீன். நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். எந்த பிரச்சனையா இருந்தாலும், எப்படிப்பட்ட நெருக்கமா இருந்தாலும், எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும், போராட்டமா இருந்தாலும், தடையா இருந்தாலும், எதுவா இருந்தாலும் சரி, அதிலிருந்து உங்களை அவர் தப்புவிப்பார். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். இந்த பிரச்சனையா என்னால் இதிலிருந்தெல்லாம் உங்களை தப்புவிக்க முடியாதுன்னு ஒரு நாள் ஆண்டவர் சொல்லவே மாட்டார். இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இதிலிருந்து நான் எப்படி உன்னை காக்க முடியும், உன்னை தப்புவிக்க முடியும் அப்படின்னும் ஆண்டவர் சொல்லவே மாட்டார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆமீன். நமக்கு தாங்க எல்லாமே பெரிய பெரிய பிரச்சனையாக தெரியும். ஒருவேளை அது பெரிய பிரச்சனையாவே இல்லை பெரிய போராட்டமாகவோ இருக்கலாம், சரி செய்ய முடியாத வியாதியாக கூட இருக்கலாம். ஆனால் அது எல்லாமே அவருடைய பார்வையில் சிம்பிள் மேட்டர், ரொம்ப ரொம்ப அற்பமான காரியம். அவர் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவன், சகல அதிகாரத்தையும் கொண்ட தேவன். அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார், உங்களை தப்புவிக்கவும் வல்லவராக இருக்கிறார். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, அவமானத்திலிருந்து, நெருக்கத்திலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து உங்களை விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவர், தப்புவிக்கவும் வல்லமை உள்ளவர். அதனால எதை குறித்தும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. எங்கள் தேவன், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார்னு தைரியமா அறிக்கையிடுங்க. அற்புதம் நடக்கிறத நிச்சயமா பார்ப்பீங்க. சொல்றீங்களா? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன், நான் ஆராதிக்கிற விசுவாசிக்கிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட ஆபத்திலிருந்தும் எங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.